பரிசுத்த வாரம் நெருங்கி வருகின்றது. இதுதான் தவக்காலத்தினுடைய நிறைவான ஒரு வாரம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை குருத்து ஞாயிறை, பாடுகளின் ஞாயிறை நாம் கொண்டாடப் போகிறோம். அருமையான விவிலிய பகுதிகள் நம்மை மனமாற்றத்திற்கு அழைக்கின்றன. இன்றைக்கு முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. உண்மையாகவே இந்த பகுதியினால் தொடப்பட்டு நாம் எல்லாரும் புது வாழ்வு தொடங்க வேண்டும். இஸ்ராயேல் மக்கள் ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழி அவர்களுக்கு பிடிக்கவில்லை. கடவுள் கட்டளையிட்டார். மோசே அவர்களை அந்த வழியிலே கூட்டிச் சென்றார். எனவே அவர்கள் பொறுமை இழந்தனர். கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக அவர்கள் பேசினர். பிரியமானவர்களே, வேறு மொழிபெயர்ப்பில் அவர்கள் முணுமுணுத்தனர், இடைவிடாமல் குற்றம் சாட்டிக் கொண்டே இருந்தனர். கடவுளுக்கு எதிராக குற்றம் கண்டுபிடித்தனர், மோசேக்கு எதிராக குற்றம் கண்டுபிடித்தனர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய ஆசை, நான் குற்றம் கண்டுபிடிப்பது குறைய வேண்டும். நான் மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கிற நீங்கள் பல்வேறு நிலைகளில் எப்போது பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்காதீர்கள். ஒரு பெரிய மனமாற்றம் நிகழ வேண்டும் என்றால் we all should have positive attitude. எதிர்மறையாக நினைக்காமல் நல்லதை பேச நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளோ காரியம் நல்லா நடக்குது வீட்டில், அதெல்லாம் பெரிதுபடுத்துவதில்லை. ஏதாவது ஒரு குறை என்றால் அதை கோபுரமாக்கி கொண்டு எத்தனையோ பேருடைய நிம்மதியை கெடுக்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறார். பிரியமானவர்களே, அந்த இஸ்ராயேல் மக்கள் பொறுமை இழந்தது போல பொறுமை இழந்து விடாதீர்கள். வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்கு போகின்ற வழியிலே பொறுமை இழந்தார்கள். They became impatient.
விண்ணை நோக்கிய உங்கள் நம்பிக்கை பயணத்துல பொறுமை இழந்து விடுகிறீர்களா? அவநம்பிக்கை அடைகிறீர்களா? எல்லாரையும் காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறீர்களா? மோசேக்கு எதிராக மட்டுமல்ல, கடவுளுக்கும் எதிராக. பாருங்க, ஒரு பிஷப் அப்படிதான் வேடிக்கையா சொன்னார். பைபிள்ல சொல்லியிருக்கு, எங்கே இருவர் அல்லது மூவர் என் பெயரால் கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். அந்த பிஷப்பும் சொன்னார், எங்க ரெண்டு அல்லது மூணு சாமியார் கூடியிருக்கிறாங்களோ அவங்க மத்தியில நான் இருக்கேன். ஏன் என்னை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறாங்க அந்த சாமியார் அப்படின்னு சொன்னார். அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆயருக்கு எதிராக சில குருக்கள், பங்கு தந்தைக்கு எதிராக சில பங்கு மக்கள். சில பேர் என்னென்னவோ பங்கு சாமியாரை பத்தி பேசுறது. திருத்தந்தை விரும்பும் வரை நான் சேலம் மறை மாவட்டத்தில் இருக்க வேண்டும், அப்படித்தானே? அதே போல ஆயர் விரும்பும் வரை பங்கு தந்தை இங்கே இருப்பார். மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப பங்கு தந்தை போய்விட மாட்டார். நம்முடைய மறை மாவட்டத்திலே வழக்கமாக ஒரு நியதி உண்டு. ஐந்து ஆண்டுகளாவது ஒரு தந்தை ஒரு பங்கில் இருக்க வேண்டும் என்று உண்டு. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக எங்கோ ஒருவரை ஒரு சில நேரத்திலே மாற்றினார். இதெல்லாம் சில பேருக்கு பேச்சாகி விடுகிறது. பல நேரத்தில் ஆண்டவருக்கு எதிராக பேசாதே, அருள் பணியாளருக்கு எதிராக பேசாதே. ஆண்டவர் இன்றைக்கு நம் எல்லாரையும் கேட்கிறார். பாருங்க, என்ன பாருங்க அன்னைக்கு நிகழ்ந்தது பாருங்கள். என்னென்னவோ பேசியிருக்காங்க பாருங்க. இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? சாகடிக்குவா இங்க கொண்டு வந்த? யாரும் நீங்க கெட்டு போகணும்னு சொல்லி நியமிக்கப்படுவதில்லை. நானும் கூட திருத்தந்தையால் சேலம் மறை மாவட்டம் அழிந்து போக வேண்டும் என்று நியமிக்கப்படவில்லை. அதை மனத்திலே கொள்ள வேண்டாம். அழிக்கவா இங்கே கொண்டு வந்தீர்? உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை, அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது. என்ன சாப்பாடு, எப்ப பார்த்தாலும் இந்த மன்னா சலிச்சு போச்சு. ஆண்டவருக்கு எதிராக பேசுகிறார்கள். ஆண்டவரின் வல்ல செயல்களை நன்றியோடு நினைத்து பார்க்காமல் பேசுகிறார்கள் சில பேர். பாருங்கள், உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ராயேல் மக்களில் பலர் மாண்டனர்.
யாருக்கு எதிராக நீ பேசினாலும் நிச்சயமாக மறந்து விடாதே. ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். சில துறவற இல்லங்களில், சில குருக்களுடைய உணவறையில் இப்படி எழுத போட்டிருக்கிறது, ஆண்டவர் இயேசு இங்கே விருந்தினராக மறைமுகமாக இருக்கிறார், இங்கே பேசப்படுவதை கேட்கிறார் என்று எழுதி போட்டிருக்கிறது. நீ என்ன பேசினாலும் கடவுள் கேட்கிறார். நீ என்ன செய்தாலும் கடவுள் பார்க்கிறார். உன் சதித்திட்டத்தை விட்டொழி. கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். என் பிள்ளைக்கு எதிராக நீ ஏன் இப்படி பேசுகிறாய் என்று கடவுள் கணக்கு கேட்பார். மறந்து விடாதீர்கள். பாருங்கள், அன்றைக்கு எனக்கு எதிராக மட்டும் நீங்கள் பேசவில்லை, என்னுடைய ஊழியன் மோசேக்கு எதிராக பேசிவிட்டீர்களே. பின்னாளில் ஆரோனும் மிரியமும் மோசேக்கு எதிராக பேசினார்கள். வந்தது அவர்களுக்கு தொழுநோய். யாராயிருந்தாலும் ஆண்டவருடைய அடியாருக்கு எதிராக பேசக்கூடாது. ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்பி அவர்களை கடிக்கச் செய்து சாகச் செய்கிறார். பார் பிரியமானவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த மறையுரையை ஊடகத்தின் வழியாக கேட்கின்ற அத்தனை பேர் அந்த மக்களை போல மனம் நொந்து, ஆண்டவரே என் நாக்கை கொடுத்தேன், உம்மை புகழ உம்மிடம் வேண்ட நாக்கை கொடுத்தேன். பவுலடியார் சொல்வது போல கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேச நாக்கை கொடுத்தேன், உற்சாகம் தர கொடுத்தேன், பாராட்ட கொடுத்தேன், கற்றுக் கொடுக்க கொடுத்தேன். இந்த நாக்கை பயன்படுத்தி எத்தனையோ பேரை நான் கொன்று இருக்கிறேனே. கத்தியால கொல்வதுதான் கொலையா? நாக்கால எத்தனையோ கொலைகள் ஒவ்வொரு நாளும் நடக்குது. சில பேர் மொட்டை கடுதாசி கையெழுத்து இல்லாம, இன்னும் சில பேர் ஏதோ ஒரு ஃபோன் நம்பர் போட்டு ஆயருக்கு எழுதுறது. நான் ஃபோன் பண்ணி பார்த்தா அப்படி ஒரு ஆளே இருக்கிறது இல்லை. இதெல்லாம் ஆண்டவர் முன்னிலையில கொடூரமான கொலையாக இருக்கிறது. பார், கொடூரமான கொலை, மற்றவருடைய பெயரை கெடுப்பது. யாருடைய பெயரையும் நாம் கெடுக்கக்கூடாது. திருந்திய இஸ்ராயேல் மக்கள் பாருங்கள், நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம், இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும். அவர்களும் வேண்டுகிறார்கள், மோசேயை பார்த்து கெஞ்சுகிறார்கள், எங்களுக்காக வேண்டிக்குங்க.
அப்பதான் நாங்க இந்த அழிவிலிருந்து காப்பாற்றப்படுவோம். உடனே மோசே அவர்களுக்காக மன்றாடுகிறார். பிரியமானவர்களே, நாம் எல்லாம் அந்த மக்களாக வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்தோம், எங்கள் மன்னி எங்களை மன்னியும் என்று நாம் எல்லாரும் மோசேயாக மாற வேண்டும். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி மன்றாட வேண்டும். இந்த இணை சட்டத்தில், விடுதலை பயணத்தில், எண்ணிக்கை நூலில் மோசே பரிந்து பேசி கெஞ்சி மன்றாடுகிறார். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்றார். இந்த மக்களை அழிக்க போகிறேன், அவங்கள அழிக்கிறதுனா என்னையும் அழிச்சிரு. மோசே சொல்றார் பாருங்க எப்படி. அன்னைக்கு கூட ஒரு தம்பி என்கிட்ட சொன்னார், பிஷப், இந்த வாரம் கத்தீட்ரல்ல பேராலயத்தில் நம்ம எல்லாம் நம்முடைய உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக பரிந்து பேசி கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்தால் கடவுள் கேட்பார் என்று சொன்னீர்களே, என் நெஞ்சம் உண்மையாகவே தொடப்பட்டது. நான் பரிந்து பேசி ஜெபிக்க போகிறேன். மோசே ஜெபிக்கிறார், ஆண்டவரே காப்பாற்று, ஆண்டவரே காப்பாற்று, அவர்களை அழிப்பதாயிருந்தால் என்னையும் சேர்த்து அழித்து விடும். இதுதான் இன்றைக்கு மோசே சொல்வது. பிரியமானவர்களே, இந்த தவ காலத்திலிருந்து பரிந்து பேசி ஜெபிக்க மாட்டோமா? ஆண்டவரே, எங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கோ, என் பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோ, என்னுடைய உடன்பிறப்புகளை பார்த்துக்கோ, நோயுற்று இருக்கிற என்னுடைய சகோதரனை பார்த்துக்கோ ஆண்டவரே, கெஞ்சி கேட்கிறேன் ஆண்டவரே, ஏதோ பாவம் செய்து விட்டோம் ஆண்டவரே, மன்னியும் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் கெஞ்சி கேட்க வேண்டும். அப்போதுதான் ஆண்டவர் சொன்னார், கொள்ளிவாய் பாம்பு ஒன்றை செய்து ஒரு கம்பத்திலே பொறுத்து கடிக்கப்பட்டோர் இதை பார்த்தால் அவர்கள் பிழைப்பார்கள். ஒரு கொல்லிவாய் பாம்பு, பிரான்ஸ் சர்பன்ட் உயர்த்தப்படுகிறது. ஏற்கனவே யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்க கேட்டோம். எப்படி பாலை வனத்துல மோசே பாம்பை உயர்த்தினாரோ மனுமகன் உயர்த்தப்பட வேண்டும் என்று. இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், நான் மேலே உயர்த்தப்படுவேன், உயர்த்தப்பட்ட பின்பு இருக்கிறவர் நானே என்று தெரிந்து கொள்வீர்கள். அன்றைக்கு நிறுத்தப்பட்ட பாம்பு ஆண்டவர் இயேசுவை குறிக்கிறது. தற்காலிகமாக அவர்கள் நலம் பெற்றார்கள். நீங்களும் நானும் நலம் பெற வேண்டுமா? இந்த திருச்சிலுவையை உற்று பார்க்க வேண்டும். நலம் பெறுவோம், மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், ஆறுதல் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது.
மீண்டும் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம் யோவான் நற்செய்தி. நானும் மேலே உயர்த்தப்பட்ட பின் எல்லாரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் நம்மை ஈர்த்து கொள்வாராக. பிரியமான சகோதர சகோதரிகளே, சிலுவையை உற்று பார்க்கும் போது என்ன நடக்கிறது? இதே பாருங்கள், ஞானாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. குணமளித்தது அந்த பாம்பு அன்று, நீர்தான் குணமடு குணப்படுத்தினீர். நம்பிக்கையால் அவர்கள் குணமடைந்தார்கள். கடவுளே, நீரே குணமளித்தே. நமக்கு கடவுள் குணமளிப்பார். டாக்டரிடம் போகிறோம், எத்தனையோ வியாதிகளுக்காக டாக்டர் மருந்து கொடுக்கிறார். குணமளிப்பவர் கடவுள்தான். இந்த சிலுவையை பார்க்கும்போது என்ன நிகழ்கின்றது? உறவினரை, பிரியமானவர்களை உற்று பார்ப்போம். அம்மா, இதோ உன் மகன், மகனே, இதோ உன் தாய். சிலுவையிலே நிகழ்கிறது. தந்தையே, இவர்களை மன்னியும், மன்னிப்பு நிகழ்கின்றது. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையாக இருந்தாலும், கடவுளும் மௌனம் காத்தாலும் அவரை நோக்கி கூக்குரல், என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்? தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். மீண்டும் மன்றாட்டு, இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். பொருத்தல், வான்வீடு பரிசாக. எல்லாம் நிறைவேறிற்று. கடமையை ஆற்றி முடித்த நிறைவு. தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். மௌனமாக உயிரை கையளிப்பது இத்தனையும் நிகழ்கிறது. மன்னிப்பு நிகழ்கிறது, உறவு புதுப்பிக்கப்படுகிறது. தந்தையிடம் நம்பிக்கையோடு செல்ல வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. பாருங்கள், சிலுவையை உற்று பாருங்கள். சில பேர் சிலுவை இருந்தா என் வீட்டில் ஒரே கஷ்டம் வந்துடும், ஐயோ அந்த சிலுவை எடுத்து போய் எங்கேயாவது வச்சிரு. குப்பை. சிலுவைதான் நம்முடைய வெற்றி என்ற ரகசியம். சிலுவைதான் நமக்கு அடையாளம். எந்த கல்வாரியில ஆண்டவர் சிலுவையில் மரித்தாரோ அதே கல்வாரியில் இருந்துதான் வெற்றி வீரராய் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார்.
சிலுவையை உற்று பார்ப்போம். அதன் வழியாகத்தான் வெற்றி என்பதை புரிந்து கொள்வோம். முணுமுணுத்துக் கொண்டே இருக்க வேண்டாம். பெற்றோருக்கு எதிராக, அருள் பணியாளர்களுக்கு எதிராக, ஆயர்களுக்கு எதிராக கூடி கூடி பேசுவதை விட்டொழிப்போம். தட்டி கொடுத்து பாராட்டுவோம். நல்லது நடக்க வழிகாட்டுவோம். ஆண்டவர் சொன்னார், உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மனிதர் பேசும் பயனற்ற வார்த்தை ஒவ்வொன்றுக்கும் தீர்வை நாளில் கணக்கு கேட்கப்படும். மறந்துவிட வேண்டாம். நம் அன்பு தாய் பேசினார்கள், இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்ல பேசினார்கள். எலிசபெத்தை வாழ்த்தினார்கள். என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது என்று கடவுளை போற்றினார்கள். ரசம் தீர்ந்து விட்டது என்று உதவி செய்ய பேசினார்கள். மகனே, நானும் உன் தந்தையும் அக்கறையோடு தேடினோமே என்ற அக்கறையை வெளிப்படுத்த பேசினார்கள். நாம் பேசுவது நமக்கு தண்டனையை வர வைக்காமல் இருக்கட்டும். பேசுவதும் சரி, எழுதுவதும் சரி, நம் வாழ்வால் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நன்னாக்கு அழியாத அந்தோணியார் நல்லதை மட்டுமே பேசினார். ஆயர்களுக்கு எதிராக, திருத்தந்தைக்கு எதிராக அவர் பேசவில்லை. நம் நாக்கும் அழியாமல் இருக்குமாறு பார்த்து கொள்வோம். புனித அன்பு தாய் அன்னை மரியா, புனித அந்தோணியார் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.